ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் இரண்டாவது நாள். இந்த இரண்டாவது நாளில் நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய இரண்டாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய இரண்டாவது பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய இரண்டாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் நமக்கு கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய இரண்டாவது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஆண்டாள் நாச்சியார் முதல் பாசுரத்திலேயே நூற்றி எட்டாவது திருப்பதியான ஸ்ரீவைகுண்டத்தை மனதிலே நினைத்து பாடியிருந்தாருங்கிறத நம்ம சென்ற பாசுரத்தில் நம்ம பார்த்தோம். இந்த இரண்டாவது பாசுரத்தில் நூற்றி ஏழாவது திருப்பதியான திருப்பாற்கடலை மனதிலே நினைத்து பாடியிருக்கின்றார். எப்படி அப்படின்னா, அந்த திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற அந்த பரந்தாமனை, அந்த பரந்தாமனினுடைய திருவடிகளை நாம் அடையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பாவை நோன்பு மார்கழி மாதம் முழுக்க நாம் பாவை நோன்பு ஏற்று விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோம் அந்த கண்ணனை. அப்படி நாம் பாவை நோன்பு ஏற்று விரதம் இருக்கின்ற இந்த விரத காலத்திலே நாம் என்னென்ன வழிமுறைகளை, என்னென்ன விரத முறைகளை கையாள வேண்டும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் அறிவுறுத்துகின்றார். என்னென்ன சொல்றார், நாம் என்னென்ன கடைபிடிக்கணுங்கிற முறைகளை பற்றி சொல்றார் அப்படின்னா, வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீர். என்ன சொல்றார்? பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிப்பாடி, அந்த பரமனினுடைய அந்த பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற அந்த பரந்தாமனினுடைய திருவடிகளை அடைய வேண்டும் அப்படின்னா நாம் இந்த விரத காலத்திலே நெய் உண்ணக்கூடாது, பால் அருந்தக்கூடாது, அதிகாலையிலேயே நீராடி விட வேண்டும். நாட்காலே நீராடின்னு சொல்லியிருக்கார் இல்லையா, அதிகாலையிலேயே நீராடி விட வேண்டும். கண்ணிலே மை தீட்டி அழகு பார்க்கக்கூடாது, நம்மை நாமே அழகுபடுத்தி கொள்ளக்கூடாது. குறிப்பாக கூந்தலிலே மலர் சூட்டி அழகுபடுத்தி கொள்ளக்கூடாதுன்னும் சொல்றார். ஏன் கூந்தலிலே மலர் சூட்டி அழகு பார்க்க கூடாதுன்னு சொல்றார் அப்படின்னா, இந்த மார்கழி மாதத்திலே மலர்கின்ற மலர்கள் அனைத்துமே அந்த மாலவனுக்கு மட்டுமே சொந்தம் அன்றி நம்மை நாமே அழகுபடுத்தி கொள்வதற்காக அல்ல என்று உறுதியாக சொல்கின்றார். அந்த அளவுக்கு அவருடைய பக்தியிலே மிகவும் தூய்மையாக உண்மையாக இருக்கின்றார் அப்படிங்கிறது நம்ம இந்த பாடல் மூலமாகவே நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அவர் எந்த அளவுக்கு கண்ணன் மேலே எவ்வளவு காதலாக எவ்வளவு பக்தியாக இருந்திருக்கின்றார் அப்படிங்கிறது இந்த இரண்டாவது பாசுரத்திலேயே இந்த பாடல் வரிகள் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். கூடவே தீக்குறளை சென்றோதோம்னு சொல்றார். தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது, தீய சொற்களை சொல்வது கூட பாவம் அப்படிங்கிறதுனால பிறரை பற்றி கோள் சொல்லக்கூடாதுன்னு சொல்றார். இல்லாதவங்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் போதும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்று இந்த பாடலிலே அறிவுறு அறிவுறுத்துகின்றார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாடல்ல அவர் என்ன சொல்ல வர்றார்னா, நம்ம விரதம் இருக்கின்ற காலத்துல இதெல்லாம் நம்ம பின்பற்றணும். ஒரு செயலிலே வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா கட்டுப்பாடுங்கிறது மிக மிக அவசியம். கட்டுப்பாடு அப்படின்னா முதல்ல புற புலன்களைத்தான் முதல்ல கட்டுப்போடணும் இல்லையா? அதே மாதிரி வாயை கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும். மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிவான். அதனால தான் பாவை நோன்பின் போது நெய், பால் இதையெல்லாம் தவிர்த்துட்டு நம்முடைய உடலை காக்க வேண்டும். தீய சொற்கள், தீய செயல்கள் இதெல்லாம் தவிர்த்துட்டு மனதையும் சுத்தமாக்க வேண்டும். இப்படி உடல் மனது ரெண்டையுமே சுத்தமாக்குவதை ஒரு கடமையாகவே நமக்கு அறிவுறுத்துகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய இரண்டாவது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பறியாம் ஆரேலோர் எம்பாவாய். மிக அழகான அணிகலன்களை அணிந்த தோழியே, நாம் எல்லோருமே தோழிகள் எல்லோருமே சேர்ந்து ஒன்றாக அமர்ந்து ராவும் பகலும் நம்ம இப்போ ஒன்றா அமர்ந்து பேசிட்டு இருப்போமே, அப்படி நம்மெல்லாம் பேசிட்டு இருக்கும் பொழுது ஜோதி வடிவான நம்முடைய அண்ணாமலையார் மீது நான் கொண்ட பாசம் அளவிடவே முடியாதுன்னு வீராப்பு பேசிட்டு போனியே, ஆனால் இப்போ எம்பெருமான் சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்காக போகலாம் வா, எழுந்திருச்சு வா, நீராடிட்டு வழிபாடு பண்ணலான்னு நாங்கள் அழைச்சா நீ வர மறுத்து மலர் போன்ற அந்த பஞ்சனையிலே கண்ணயர்ந்து தூங்கி கொண்டிருக்கின்றாயே அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க அந்த தோழிகளெல்லாம். அது உறங்குகின்ற தோழியை எழுப்பி விட்டது. அவங்க கிண்டல் பண்ணும் பொழுது உடனே எழுந்திருச்சு, சேச்சே இது என்ன பேச்சு, ஏதோ கொஞ்சம் கண்ணை சந்துட்டேன், அதுக்காக இப்படியா கேலி பேசுறது அப்படின்னு சொல்லி அந்த தோழியும் கேட்கிறாள். சீச்சி இவையும் சிலவோ விளையாடின்னு சொல்கிறா இல்லையா, அது மாதிரி இப்படியா கொஞ்சம் கண்ணை சந்ததுக்காக இப்படியா கேலி பேசுறது அப்படின்னு அந்த தோழியும் கேட்கிறார். மேலும் அந்த தோழிகள் வந்து மறுபடியும் என்ன சொல்கிறாங்க, பெருமானுடைய அந்த பெருமைகளை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, கண்களையே கூச செய்கின்ற அளவிற்கு அந்த பிரகாசமான திருவடிகளை கொண்ட எம்பெருமான் சிவபெருமானை வழிபடணும் அப்படின்னா தேவர்களுக்கெல்லாமே முடியாத காரியம். ஏன்னா அங்கே வந்து சிவபவனி அப்படிங்கிறது கிடையாது. அவர் கைலாயத்தில் இருக்கார். அவர் கைலாயத்தில் மௌனமாக எப்பொழுதுமே வந்து அமர்ந்து தவக்கோலத்திலேயே தான் இருப்பார். அதிகமாக அவர் மௌன நிலையிலே தவக்கோலத்தில் தான் இருப்பார். அதனால் எம்பெருமான் சிவபெருமானை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா மற்ற தேவர்கள் எல்லோருமே வந்து கடுமையான தவம் இதெல்லாம் வந்து மேற்கொண்டால் மட்டுமே எம்பெருமான் சிவபெருமானை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது அவர்களுக்கு முடிகின்ற காரியம். ஆனால் பூலோகத்தில் மானிட பிறவிகளாக பிறந்த நமக்கெல்லாம் அந்த கட்டுப்பாடு, அந்த ஒரு தவம் போன்ற கடுமையான ஒரு பயிற்சி அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கிடையாது. நம்முடைய வீட்டிற்கு முன்பே தரிசனம் தர வந்து காத்து கொண்டிருக்கின்றார் எம்பெருமான் சிவபெருமான். இங்கே இந்த பூலோகத்துல தான் விழாக்காலங்கள்ல எல்லாம் வீதி உலா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதைத்தான் அவங்க சொல்றாங்க. நம்முடைய வீட்டு வாசலுக்கே வந்து நமக்கு தரிசனம் தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார் எம்பெருமான் சிவபெருமான். தேவர்களைப் போல கிடையாது இங்கே இந்த பூலோகத்திலே இந்த மானிட பிறவிகளுக்குன்னு மிக மிக கரிசனம், மிக மிக கருணையோடு எல்லோருமே அவரை தரிசிக்கணுங்கிறதுக்காக வீட்டு வாசல்லையே வந்து நமக்கு தரிசனம் பண்றதுக்காக, நமக்கு தரிசனம் தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார் எம்பெருமான் சிவபெருமான் அப்படின்னு தோழிகள் எல்லாம் சொல்றாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மை தேடி வருபவன் மீது, எம்பெருமான் சிவபெருமான் மீது, சிவலோகத்தில் வாழ்கின்ற திருச்சிற்றம்பலமாகிய அந்த சிதம்பரத்திலே நடனம் புரிகின்ற எம்பெருமான் சிவபெருமான் மீது நாம எவ்வளவு தூரம் பாசம் வைக்கணும், நம்மை தேடி வருகின்ற எம்பெருமான் சிவபெருமான் மீது எவ்வளவு தூரம் பாசம் வச்சிருக்கணும், அதனையே புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமா எழுந்திருச்சு வா, நாம நீராடிட்டு எம்பெருமானை வழிபாடு பண்ணலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சுவாமி ஏன் இந்த விழா காலங்கள்ல திருவீதி உலா வர்றார் அப்படின்னா, கோவில்ல போய் தரிசனம் பண்றது அப்படிங்கிறது எல்லோருக்கும் முடியாத காரியமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத மனசுல வச்சுதான் அவரும் கூட வீதி உலா வர்றார். ஏன்னா நிறைய பேர் பெண்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு ஒரு சில நேரங்களில் கோவிலுக்கு வர முடியாத சூழ்நிலையாக இருக்கலாம். அப்போ அந்த விழாக்காலம் வந்துடலாம். வயதானவர்கள் இருப்பாங்க, நோய்வாய்ப்பட்டவர்கள் இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் அந்த நாளில் கோவிலுக்கு செல்வதற்கு கூட அவர்களுக்கு ஆரோக்கியம் வந்து அவர்களுடைய ஆரோக்கியம், உடல் வலிமை அப்படிங்கிறது இடமளிக்காது. கூடவே வந்து இன்றைக்கி நான் குளிக்க முடியலையே, எனக்கு உடல்நிலை சரியில்லையே, கோவிலுக்கு போய் பெருமானை தரிசனம் பண்ண முடியலையே, இன்னைக்கு நல்ல நாளாச்சே அப்படின்னு சொல்லி கலங்குறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அதையும் மனசில் வச்சு தான் பெருமான் இந்த வீதி உலா அப்படிங்கிறதையும் வச்சிருக்கார். வீதி உலா வந்து வீதி உலா வரும்பொழுது யார் வேண்டுமானாலும் அவரை தரிசனம் பண்ணலாம், அதுக்கு கட்டுப்பாடு கிடையாது. குளிச்சிருக்கலாம், குளிக்காம இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி அவர் வீதியில வரும்பொழுது அவரை பார்த்து தரிசனம் பண்றதுக்கு நமக்கு என்ன, அவரை தரிசனம் பண்ணி மனதார வழிபாடு பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீதி உலா அப்படிங்கிறதும் நம்முடைய சாஸ்திரங்களிலே ஒரு முறையாக வைக்கப்பட்டிருக்கின்றது. அப்புறம் திருவீதி உலா முடிஞ்சு சுவாமி கோவிலுக்குள்ள மறுபடியும் போய் அமரும் பொழுது அந்த தோஷ நிவர்த்தி பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு தான் அவர் கோவிலுக்குள்ள திரும்பவும் போவார். நாம் எப்படி வெளியிலெல்லாம் நம்ம சுற்றி வந்துட்டு வீட்டுக்குள்ளே போகும்போது கை கால் அலம்பிட்டு வீட்டுக்குள்ளே போகிறோமோ, அதே போல் அவரும் அவர் அவருடைய கோவிலுக்குள்ளே செல்லும் பொழுது, வீதி உலா முடிஞ்சு கோவிலுக்கு செல்லும் பொழுது அந்த தோஷ நிவர்த்தி பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்குள்ளே போய் அமர்ந்துக்குவார். இப்படி இவ்வளவு கருணையோடு நமக்கு தரிசனம் தருவதற்காக வீதி உலா வர்ற எம்பெருமான் சிவபெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக வா அப்படின்னு தோழிகள் எழுப்புறாங்க. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.